கோயிலுக்குள் செல்ல மறுத்ததால் பணி நீக்கம் செய்யப்பட்ட கிறிஸ்தவ இராணுவ அதிகாரி சாமுவேல் கமலேசன், அதை உறுதி செய்த உச்சநீதிமன்றம். உண்மையில் இராணுவத்தில் மதம் இல்லையா அல்லது அதிகாரிகள் கட்டுப்பாடு முக்கியமா, உத்தரவு முக்கியமா? Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இராணுவம் என்பது தனி அமைப்பு. ஏனென்றால் because they are called as armed forces. அவர்களுக்கு எப்போதும் ஆயுதங்கள் லோடடாகவே வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம். அதுதான் இராணுவம். அவர்களுடைய அடிப்படையே ஒன்று, எதிரிகளை கொல் அல்லது மடிந்து போ, அவ்வளோதான், நாட்டிற்காக தியாகம் செய். இதுதான் இராணுவத்தின் விஷயம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சிலர்லலாம் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்லலாம் அடி கொல்லு அடி கொல்லுன்றது தான் ஒரு ஸ்லோகனாக இருக்கும். சிலர்லலாம் ஓம் காளி ஜெய் காளி அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் பிரிட்டிஷ் பீரியடில் உருவாக்கப்பட்டது தான். கோயம்புத்தூரில் ஒரு இராணுவ கண்டோன்மெண்ட் இருக்குது, அதில் முருகரை பற்றி தான் வரும். ஒவ்வொரு கண்டோன்மெண்ட் ஒவ்வொன்றும் அதுக்கேற்றபடி இருக்கும். ஆனால் அங்கு அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து மதத்தினரும் வேலை செய்யலாம். இராணுவத்தில் ரிலீஜியஸ் அஃபேர்ஸ்க்கென்றே ஒரு பிரிவு இருக்கிறது. அதில் ஃபாதர்கள், அப்புறம் Muslim மௌல்விகள், பிராமணர்கள் பல பேரை எடுப்பார்கள் வேலைக்கு. அவர்கள் அந்த மதத்தின் சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய மதத்தை பற்றி சொல்லிக் கொடுப்பதற்காக அதுவும் உண்டு. அனைத்து தரப்பு மதத்திற்கும் ஈக்குவலாக தான் இராணுவத்தில் கருதப்படும். ஆனால் இராணுவத்தின் அடிப்படை என்னவென்றால், ஒரு அதிகாரி உத்தரவை கட்டு கீழ் அதிகாரி செய்ய வேண்டும். முதல் கட்டளை. ரெண்டாவது கட்டளைக்கு கட்டுப்பட வேண்டும். ரெண்டாவது விஷயம், அவர் அவருடைய டீம் விஷயத்தில் நன்றாக இருக்க வேண்டும். இப்போ கமலேஷ், சாமுவேல் கமலேஷ் என்ன செய்தார், அவர் சிகே பிரிவில் ஒரு நானூறு பேர் கொண்ட அதிகாரியாக இருந்தார். அந்த சிகே பிரிவில் நான் இருந்தாலும் சரி, சிகே குருத்வாரா போனோன்னா போய் தான் தீரணும். இந்த இஸ்லாமியராக இருந்தாலும் போய் தான் தீரணும். அதுதான் இராணுவம். அந்த கட்டுப்பாடெல்லாம் ஏற்றுந்தான் அவங்க அந்த பதவிக்கே வர்றது. ஏனென்றால் அங்கே இருக்கும் சீக்கியர்களுக்கு இராணுவத்தை பொறுத்தவரை அவர்களுடைய கமாண்டர் என்பவர் தந்தையை போன்றவர். டீம் ஒர்க்கு, அவருடைய கட்டு கட்டளைக்கு கட்டுப்படுவார்கள் அவர்கள். அது தந்தைக்கு ஏற்றாற்போல் மகன் அந்த மாதிரி உறவில் இருப்பாங்க. இவர் போல. இது இராணுவத்தில் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அவருடைய படைகளை ஒழுங்காக வழி நடத்தவில்லை என்ற மாதிரி தான் அர்த்தம். அதனால் அவருடைய உயரதிகாரிகள் கட்டளை என்ன, அவர்களுடன் நீ போகணும். இதை செய்யாததுனால் he was dismissed. இது விஷயமா ஹைகோர்ட்டில், டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அதை பற்றி அப்போயே ஒரு வீடியோ போட்டேன். இராணுவத்துடைய உத்தரவே தான் ஹைகோர்ட்டும் ஏற்றுந்தது. இப்போது சுப்ரீம் கோர்ட்டும் அதே தான் உத்தரவு சொல்லியிருக்கு. ஏனென்றால் அவருக்கு பாஸ்டர் சர்வீஸ் அனைத்தும் இராணுவத்தில் உண்டு, அது தனி. அதே சமயத்தில் நான் கிறிஸ்தவன், பிற கோவில்களுக்கு போகக்கூடாது என்று குருத்வாராவிற்கு செல்லவில்லை என்றால் அவர் அந்த கமாண்டராக இருப்பதற்கு தகுதி அல்ல என்று தான் இராணுவத்தை பொறுத்தவரை நினைக்கும். சா சாதாரண சிவிலியன் லைஃப் வேறு, இராணுவம் என்பது வேறு. விளைவு, இராணுவத்தின் உத்தரவில் உச்சநீதிமன்றம் தலையிடவில்லை. இதுதான், யாராக இருந்தாலும் அதற்கேற்ற அந்த படையணிக்கு ஏற்றாற்போல் செய்ய வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். இராணுவத்தில் இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் எடுத்த முடிவு வரவேற்கத்தக்கது தான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.